இரண்டாம் உலகப் போர் முடிந்ததுக்கு அப்புறமா அமெரிக்காவுடைய நேவி ஜப்பான் கரையோரங்கள்ல வித்தியாசமான பெரிய சைஸ்ல உள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கதை கண்டுபிடிச்சாங்க. அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு உள்ளால 3 டைவ் பாம்பர் பிளேன் இருந்துச்சு. மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா under water submarine aircraft carrier தான் இந்த Japanese உருவாக்கி இருந்தாங்க. ஜப்பானுடைய admiral Yamamoto submarine aircraft carrier வேணும்னு ஆர்டர் பண்றாரு. 18 ஃபிளீட் ஆர்டர் பண்றாங்க. ஆனா டிலே இன் ப்ரொடக்ஷன்னால ஜப்பான் கிட்டத்தட்ட தோக்கக்கூடிய டைம்ல இருக்கும்போது தான் இந்த ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ஆகுது. பயங்கர நியூவான கான்செப்ட். ஏன்னா நீர்மூழ்கி கப்பல் எதிரிகளுடைய இலக்குக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல அது மேல வருது. மேல வந்ததோட அதன் உள்ளால இருந்து 3 டைவ் பாம்பர்ஸ் அந்த சப்மரைனோட ரன்வேலே டேக் ஆஃப் ஆகி தேவையான டெஸ்டினேஷன்ல போய் பாம்பு பண்ணி மறுபடியும் அந்த சப்மரைன்ஸ்க்கு ரிட்டர்ன் ஆகி அந்த சப்மரைன் கீழே போயிடும். ஸோ எல்லாமே வித்தின் ஒரு 1.5 ஹவர்ஸ்ல எங்க இருந்து வந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இதனுடைய ப்ரொடக்ஷன் ரொம்பவே லேட் ஆனதுனால எந்த பயனுமே இல்லாம இந்த ஒரு மேசிவான இன்ஜினியரிங் கடல் கடியிலே இருந்துச்சு.